கடல் அமைதியாக இருக்கும்போது அழகானது. ஆனால் சீறினால்? வரலாறு முழுக்க கடலை ஆண்டவர்கள் என்று நாம் யாரை நினைக்கிறோம்? வைக்கிங்ஸ், ரோமானியர்கள் அல்லது பிரிட்டிஷ் பேரரசா? தவறு. இவர்கள் அத்தனை பேரும் கடலை தாண்டுவதற்கு முன்பே தென்னிந்தியாவின் ஒரு பேரரசு வங்காள விரிகுடாவையே தனது சொந்த ஏரியாக மாற்றிக் காட்டியது. யானைகளை கப்பலில் ஏற்றிக்கொண்டு கடல் கடந்து சாம்ராஜ்யங்களை வீழ்த்திய அந்த கடல் கடவுள்கள் யார் தெரியுமா? ராஜேந்திர சோழனின் கடற்படை. கடலையே நடுங்க வைத்த அவர்களின் தொழில்நுட்பம் என்ன? முருகனின் வேலை அவர்கள் ஏன் தங்கள் கப்பல்களில் பொறித்தார்கள்? 1000 வருடங்களுக்கு முன்பு உலகம் கண்டிராத அந்த பிரம்மாண்டத்தை இன்று நாம் பார்க்கப் போகிறோம்.
Please watch the full video for the complete context.
Chapter 1. மறைக்கப்பட்ட கடல் சாம்ராஜ்யம், த ஹிடன் எம்பயர். நாம் படிக்கும் வரலாற்றில் சோழர்கள் என்றாலே தஞ்சை பெரிய கோவிலும் நிலப்பரப்பு போர்களும் தான் நினைவுக்கு வரும். ஆனால் சோழர்களின் உண்மையான பலம் நிலத்திலில்லை, நீரில் இருந்தது. கிபி 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை சோழர்கள் இந்திய பெருங்கடலை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். இது வெறும் வர்த்தகமல்ல, இது ஆதிக்கம். சோழ ஏரி என்று வங்காள விரிகுடா அழைக்கப்படும் அளவிற்கு அவர்களின் ஆதிக்கம் இருந்தது என்றால் அவர்களின் கப்பற்படை எவ்வளவு பெரிதாக இருந்திருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஐரோப்பியர்கள் திசைகாட்டி இல்லாமல் திணறிய காலத்தில் சோழர்கள் நட்சத்திரங்களையும் கடல் நீரோட்டங்களையும் கணித்து மலேசியா, இந்தோனேஷியா வரை சென்று கொடி நாட்டினார்கள். ஆனால் இந்த வரலாறு ஏன் மறைக்கப்பட்டது? ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் எப்படி கடலில் கரைந்தது? அதற்கான விடை அவர்கள் பயன்படுத்திய கப்பல் கட்டும் கலையில் ஒளிந்திருக்கிறது. சாப்டர் 2. கடல் அசுரர்களின் உருவாக்கம், Rise of the Sea Monsters. சோழர்களின் கப்பல்கள் சாதாரண மரக்கலங்கள் அல்ல, அவை மிதக்கும் கோட்டைகள். பல தளங்கள் கொண்ட இந்த கப்பல்களில் போருக்குத் தேவையான ஆயுதங்கள் மட்டுமல்ல, குதிரைகளும் யானைகளும் கூட கொண்டு செல்லப்பட்டன. நினைத்து பாருங்கள், நடுக்கடலில் ஒரு எதிரி கப்பல் வருகிறது. திடீரென்று சோழர்களின் கப்பலிலிருந்து தீப்பண்டங்கள் பாய்கின்றன. அவர்களின் கப்பல் கட்டும் தொழில்நுட்பம் கொலீடியா என்று அழைக்கப்பட்ட ஒரு தனித்துவமான வடிவமைப்பை அடிப்படையாகக் கொண்டது. மரங்களை இணைக்க அவர்கள் இரும்பை பயன்படுத்தவில்லை, கயிறுகளையும் பிரத்யேக பிசின்களையும் பயன்படுத்தினார்கள். இது உப்பு நீரில் துருப்பிடிக்காமல் கப்பலை நூற்றாண்டுகளுக்கு பாதுகாத்தது. ராஜேந்திர சோழனின் காலத்தில் இந்த கப்பற்படை அதன் உச்சத்தை அடைந்தது. 1025இல் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் மீது அவர் நடத்திய தாக்குதல் உலக கப்பற்படை வரலாற்றிலேயே ஒரு திருப்புமுனை. அதுவரை யாரும் நினைத்துக்கூட பார்க்காத தூரத்தை ஒரு மிகப்பெரிய படையுடன் கடந்து சென்று வெற்றி வாகை சூடினார். இது எப்படி சாத்தியமானது? சாப்டர் 3. Vel, கடலின் ஆன்மீக ஆயுதம், The Divine Weapon of the Sea.
சோழர்களின் வெற்றிக்குக் காரணம் வெறும் தொழில்நுட்பம் மட்டுமல்ல, அவர்களுக்குள் இருந்த ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. கடல் அவர்களுக்கு ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை வழிநடத்த அவர்கள் நம்பியது போர்க்கடவுளான முருகனை. சோழர்களின் ஒவ்வொரு கப்பலிலும் Vel ஒரு முக்கிய அங்கமாக இருந்தது. இது வெறும் குறியீடல்ல, வீரர்களுக்கு அது ஒரு ஆன்மீக ஆயுதம். அலைகளின் சீற்றத்திற்கு நடுவே எதைக் கண்டாலும் அஞ்சாத மனநிலையை இந்த ஆன்மீக தொடர்பு அவர்களுக்கு வழங்கியது. கடலில் இறங்கும் முன் செய்யப்படும் பூஜைகளும் வேலுக்கு செய்யப்படும் வழிபாடுகளும் அவர்களுக்கு மரண பயத்தை போக்கியது. வெற்றிவேல் வீரவேல் என்ற முழக்கம் நடுக்கடலில் எதிரிகளின் காதுகளில் இடியாக இறங்கியது. இந்த மனதைரியம்தான் தெரியாத திசைகளை நோக்கி அவர்களை பயணிக்க வைத்தது. முருகனின் அருள் தங்களுக்கு இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். அந்த நம்பிக்கையே அவர்களை கடல் கடவுள்களாக மாற்றியது. சாப்டர் 4. வணிகமும் ஆதிக்கமும். Trade and dominance. கடலை வென்றவன்தான் உலகை ஆழ்வான். இதை சோழர்கள் அன்றே உணர்ந்திருந்தார்கள். சோழர்களின் கடற்படை பாதுகாப்பால் தென்னிந்திய வணிகக் குழுக்களான திசை 1500 மற்றும் மணிகிராமம் உலகம் முழுவதும் பரவின. சீனாவிலிருந்து பட்டு, அரேபியாவிலிருந்து குதிரைகள், தெற்காசியாவிலிருந்து நறுமணப் பொருட்கள் என அனைத்தும் Chola மண்டல துறைமுகங்களில் குவிந்தன. பசிபிக் பெருங்கடல் வரை சோழர்களின் நாணயங்கள் புழக்கத்தில் இருந்தது என்றால் அவர்களின் பொருளாதார பலம் எத்தகையது? கடல் கொள்ளையர்கள் சோழர் கொடியை பார்த்தாலே ஓடி ஒளியும் நிலை இருந்தது. அவர்கள் வெறும் வழிகளை மட்டும் பாதுகாக்கவில்லை, கடல் சட்டங்களையே உருவாக்கினார்கள். இன்றைய நவீன கடற்படைகள் செய்யும் ரோந்து பணிகளை சோழர்கள் 1000 வருடங்களுக்கு முன்பே மிக துல்லியமாக செய்தார்கள். பே ஆஃப். சோழர்களின் இந்த கடல் ஆதிக்கம் வெறும் வரலாறல்ல, அது ஒரு பாடம். இன்று நாம் காணும் பல கடற்படை யுக்திகள் அன்றே நம் முன்னோர்களால் வகுக்கப்பட்டவை. வைக்கிங்ஸை கொண்டாடும் உலகம் சோழர்களின் இந்த பிரம்மாண்டத்தை ஏன் பேச மறுக்கிறது? ராஜேந்திர சோழன் நிறுவிய அந்த கடல் சாம்ராஜ்யம் காலப்போக்கில் மறைந்திருக்கலாம். ஆனால் வங்காள விரிகுடாவின் ஒவ்வொரு அலையும் இன்றும் அந்த மாவீரர்களின் கதையைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் மனிதர்கள் அல்ல, வரலாற்றின் போக்கையே மாற்றிய கடல் கடவுள்கள். இனி யாராவது சிறந்த கடற்படை பற்றி பேசினால் அவர்களுக்கு சோழர்களின் பெயரை நினைவூட்டுங்கள்.